பிரேமலதாவே அவர்களே வந்து அவங்க வந்து டேட்டை 18, 19 தள்ளும்போது congress இன்னும் தள்ளுவாங்க, இன்னும் அவங்க பொறுமையாக பண்ணலாம்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதனால் இது இப்போதைக்கு ஒன்று முடிவுக்கு வராதான் நினைக்கிறேன். அவங்க இப்போ பேச மாட்டாங்க.
தொகுதி பங்கீடு இப்ப பேச மாட்டாங்க.
அதாவது அவங்க அவங்க அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து இது ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க விஜயை. இல்லை, அதில் தவறும் இல்லை. ஏன்னா விஜய்ங்கிற வந்து ஒரு வேலை அவர் வந்து தமிழ்நாட்டு கணக்கு மட்டும் வேணாம். நீங்கள் வந்து முக்கியமாக விஜய் வந்து விஜய் வித் congress அப்படின்னு வந்தால் அது வந்து பாண்டிச்சேரியிலையும் கேரளாலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அவங்க ரொம்ப ஒரு பலவீனமான இடத்துல அங்கே இருக்கிறாங்க, பாண்டிச்சேரிலையும் கேரளாலையும். ஸோ அப்படி இருக்கும்போது இது விஜய் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணார், ஒரு இதாக பண்ணாருன்னா அவங்களுக்கு பெரிய பூஸ்டப். என்னதான் திமுக வந்து பாஜக எதிர்த்து களமானாலும் நாடாளுமன்ற இதில் வரும்போது congress ஒரு தலைமையில தான் இறங்கணும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகுமே அது ஒரு நிலைமை மாறும். அப்போ வந்து நேச்சுரல் அலையன்ஸு திமுக congress தான் வரும். அதனால் அதை பற்றி கவலை இல்லை. இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இதான் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆக்சுவலாக. அது தமிழ்நாட்டில் வளரணும், முக்கியமாக கேரளா பாண்டிச்சேரியெல்லாம் வளர்ந்து ஒரு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஃபேக்டர் தான். பிரேமலதா அவர்கள் உள்ளே வந்தாலே அவங்களுக்கு 8 தொகுதிகள் கொடுக்கணும் அப்படின்னா அந்த அவங்களுக்கு 8 தொகுதிகள் கொடுக்குறீங்கனாலே இவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகிடுவாங்க. இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகள் அப்செட் ஆகிடுவாங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். நீங்கள் 10 ஆண்டுகளாக கூடவே பயணம் செய்திருக்கவங்க. ஸோ இவங்க வந்து இப்போ பிரேமலதாங்கிறது வந்து congress கூட பிரச்சனை இல்லை. பிரேமலதா வந்து அவங்க தேமுதிகங்கிறது ஒரு நியூட்ரல் பார்ட்டி ஆக்சுவலாக. அவங்க வந்துட்டு இவங்களுக்கு சரிசமமாக பாஜக எதிர்ப்புலாம் பண்ணுறதுக்குலாம் நிச்சயமாக தயாராக இருக்க மாட்டாங்க. கிரவுண்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். கிரவுண்டில் எல்லாருமே வளர்ந்துருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுடைய நேர்காணலோட சொல்லியிருக்கேன், வட தமிழ்நாட்டில் congress இருக்கிற இடத்துல எல்லாம் விடுதலை சிறுத்தைகளும் வளர்ந்துருக்கு, திமுக வளர்ந்துருக்கு. 3 பேரும் ஈக்குவலாக வளர்ந்து ஒரு இதில் நிற்கும் போது யாரு கொடுப்பீங்க? ஒருத்தர் கொடுத்தா கண்டிப்பாக இன்னொருத்தவங்க வந்து கொஞ்சம் அகேன்ஸ்டாக போவாங்க.
ஆமா.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ramki அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அடுத்து இப்போ இந்தியா கூட்டணிக்கு வந்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இன்னமும் திமுக விசஸ் congress இந்த இரண்டு கட்சிகளும் மத்தியில ஒரு போர் போயிட்டே தான் இருக்கு.
ம் ம்
இப்போ அடுத்த கட்டமா எங்க போவோம், தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல முகுல் வாஸ்னிக் அவங்கள வந்து டெல்லியில இருந்து அனுப்புவாங்க.
ம்
ஏன்னா திமுக அவரை தான் கேட்டதாக வந்து சொல்லப்பட்டது. கிரிஷ் ஜோடங்கர் தான் இங்க பிரச்சனையா இருக்காரு, அதனால அவங்கள அனுப்புங்க அப்படின்னு சொன்னதாகவும். இப்ப யார் வரப்போறா, தொகுதி பங்கீடு குறித்து என்ன பேச்சுவார்த்தை நடக்கும்?
வேணுகோபாலே வந்துட்டாருன்னா எல்லாம் முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். வேணுகோபால் வரத்துக்கு ரொம்ப யோசிப்பார். ஏன்னா அவர் தான் எல்லா பிரச்சனையும் காரணம்லாம் ஒரு செய்தி வருது.
அவர் விஜய் தரப்புக்கு ஆதரவா தான் பேசிட்டு இருக்காரு இல்லையா?
ஆமாம், அதில் குறிப்பாக அவர் வந்து அவர் கேரளாக்காரர். அவருக்கு கேரளா அரசியலில் congress ஒரு முன்னுக்கு வரணும். அங்கே அப்போ வந்து விஜயோட ஃபேக்டரை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து அவர் வந்து விஜய்க்கு ஆதரவான ஒரு டோனில் தான் இருப்பார். இப்போ இன்னைக்கு அவர் வந்து பிரவீன் சக்கரவர்த்தியை அனுப்பிச்சதும் அவர் தான் அப்படின்லாம் ஒரு செய்தி வருது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் தான் முக்கியமானவர் அப்படிங்கும்போது ராகுல் காந்தி வேணுகோபாலை அனுப்பிச்சு நீங்கள் அறிவாலயத்துக்கு போய் செட்டில் பண்ணிட்டு வாங்கன்னா அவர் வந்தாருன்னா நிச்சயமாக நம்ம வந்து ஃபைனல் செட்டில்மெண்ட் சொல்லலாம். ஆனால் அவரை விட்டுட்டு வேற யாராவது வந்தாங்கன்னா ஒரு தற்காலிகம் தான். அவங்க வந்து பேசிட்டு போவாங்க, அப்புறம் டெல்லிக்கு போவாங்க, அவங்க ஓகேன்ட்டு வருவாங்களா அப்படின்னு இழுபறியாக தான் இருக்கு நினைக்கிறேன். பிரேமலதாவே அவர்களே வந்து அவங்க வந்து டேட்டை 18, 19 தள்ளும்போது congress இன்னும் தள்ளுவாங்க, இன்னும் அவங்க பொறுமையாக பண்ணலாம்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதனால் இது இப்போதைக்கு ஒன்று முடிவுக்கு வராதான் நினைக்கிறேன். அவங்க இப்போ பேச மாட்டாங்க.
தொகுதி பங்கீடு இப்ப பேச மாட்டாங்க.
அதாவது அவங்க அவங்க அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து இது ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க விஜயை. இல்லை, அதில் தவறும் இல்லை. ஏன்னா விஜய்ங்கிற வந்து ஒரு வேலை அவர் வந்து தமிழ்நாட்டு கணக்கு மட்டும் வேணாம். நீங்கள் வந்து முக்கியமாக விஜய் வந்து விஜய் வித் congress அப்படின்னு வந்தால் அது வந்து பாண்டிச்சேரியிலையும் கேரளாலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ அவங்க ரொம்ப ஒரு பலவீனமான இடத்துல அங்கே இருக்கிறாங்க, பாண்டிச்சேரிலையும் கேரளாலையும். ஸோ அப்படி இருக்கும்போது இது விஜய் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணார், ஒரு இதாக பண்ணாருன்னா அவங்களுக்கு பெரிய பூஸ்டப். ஸோ அதனால் அந்த சாய்ஸை தமிழ்நாட்டு கணக்கு மட்டும் நம்ம பார்க்குறோம். தமிழ்நாடு ஏன் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான அலைன்ஸில் இருக்காங்க, இவங்க ஏன் வெளில வரணும்னு நினைக்கிறோம். பட் அவங்க ஒட்டுமொத்தமாக சவுத்தை பார்க்குறாங்க. அவங்களுக்கு சவுத்து தான் நம்பிக்கை. congress க்கு ஒரு எதிர்காலமே சவுத்.
ஆனா சட்டமன்றத்தை மட்டும் இப்ப பாத்துட்டோம்னா நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது என்ன பண்ணுவாங்க?
அது அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2016 2000 டெல்லி பகுத்தூருங்க மாதிரி 2029ங்கிறதும் ரொம்ப பகுத்தூர் தான் ஆக்சுவலாக.
ம்.
2026 தானே இப்போ. இன்னும் உங்களுக்கு அதுக்கு 3 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னலாம் குட்டிக்காரன் நடிப்பாங்க, அதெல்லாம் வாய்ப்பெல்லாம் இருக்குது.
ம்.
அடிப்படையில் நீங்கள் டெல்லி நாடாளுமன்ற தேர்தல் வந்தீங்கன்னா, இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல்னா திமுக வந்து ஒரு அவங்களுடைய அப்பர் எடுக்கலாம். பட் நாடாளுமன்ற தேர்தல் வந்துன்னா நீங்கள் வந்து அங்கே congress தான் பெரிய அண்ணன், அவங்க தான் தலைமையில் இருக்கணும்.
ம்.
ஸோ ஒரு வழி கிடையாது. என்னதான் திமுக வந்து பாஜக எதிர்த்து களமானாலும் நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது congress ஒரு தலைமையில தான் இறங்கணும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகுமே அது ஒரு நிலைமை மாறும். அப்போ வந்து நேச்சுரல் அலையன்ஸு திமுக congress தான் வரும்.
ம்.
அதனால் அதை பற்றி கவலை இல்லை. இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இதான் ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஆக்சுவலாக. அது தமிழ்நாட்டில் வளரணும், முக்கியமாக கேரளா பாண்டிச்சேரியெலாம் வளர்ந்து ஒரு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஃபேக்டர் தான்.
ம்.
இதுக்கு வந்து விஜய் எந்த அளவுக்கு துணை போவார் அப்படிங்கிறது இருக்குது. இன்னைக்கு அவர் வந்து ஒரு பின்னடைவில் இருக்கார். இன்னைக்கு யாராவது வருவாங்களா, நம்மளுக்கு கை கொடுப்பாங்களா? ஏன்னா ஒரு அலைன்ஸ்னு வந்தால் தான் அவர் வந்து அவருடைய தரப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அவர் வந்து ஓகே சொல்லலாம். பட் அதை நம்பி ஒரு ரிஸ்க் எடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் டோட்டலாக அது ஒரு விஷயம் நடந்ததுன்னு வச்சுங்களேன், தென் தமிழ்நாட்டில் மைனாரிட்டிஸ் வாக்குகள்லாம் எப்படி பிரியுங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
ஏன்னா வட தமிழ்நாட்டில் பெரிய மாற்றங்கள்லாம் இருக்காது. தென் தமிழ்நாட்டில் congress ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற ஏரியா. அங்கே போயிட்டு சிறுபான்மையர் congress ஓட்டு போடுவாங்களா இல்லை திமுக ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற சிக்கல்லாம் இருக்குது. அது பார்க்கும்போது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு கட்சியிலே திமுகன்னு பார்த்தீங்கன்னா கனிமொழிக்கு பெரிய சேலஞ்சாக இருக்கும்.
ம்.
நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும் ஆக்சுவலாக. ஸோ இது அது ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இன்னும் குறைவாக தான் இருக்குது. இவங்க பேசுவாங்க, கடைசி நேரத்தில் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
கடைசியில ஜெல் ஆகுறது திமுக காங்கிரஸா தான் இருக்கும்.
ஆமாம், அதுதான் நேச்சுரல் அலைன்ஸ். நீங்கள் இதை தான் நேச்சுரல் அலைன்ஸு. அதை தாண்டி போகணுன்னா நீங்கள் ராகுல் காந்தியோட சப்போர்ட் வேணும், துணிஞ்சு நீங்கள் போங்க.
ம். இப்போ அதிக தொகுதிகள் இவங்க கேட்பாங்கன்னு சொல்றாங்கல்ல சார். அப்படி இவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா விசிகா, மதிமுக இருக்கு. மதிமுக எனக்கு தெரிஞ்சு அதிக அளவுல தொகுதி கேட்க மாட்டாங்க. சிபிஐ, சிபிஎம் இந்த கட்சிகள்லாம் எங்களுக்கும் அதிக தொகுதி வேணும்னு கேட்பாங்க இல்லையா?
நீங்கள் congress ஃபேக்டர் சொல்றீங்க.
ம்.
பிரேமலதா அவர்கள் உள்ளே வந்தாலே அவங்களுக்கு 8 தொகுதிகள் கொடுக்கணும் அப்படின்னா, அந்த அவங்களுக்கு 8 தொகுதி கொடுக்குறீங்கனாலே இவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் அப்செட் ஆயிடுவாங்க.
ம்.
உண்மையிலே ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். நீங்கள் 10 ஆண்டுகளாக கூடவே பயணம் செய்திருக்கவங்களாம்.
ம்.
ஸோ இவங்க வந்து இப்போ பிரேமலதாங்கிறது வந்து congress கூட பிரச்சனை இல்லை. பிரேமலதா வந்து அவங்க தேமுதிகங்கிறது ஒரு நியூட்ரல் பார்ட்டி ஆக்சுவலாக. அவங்க வந்துட்டு இவங்களுக்கு சரிசமமாக பாஜக எதிர்ப்புலாம் பண்ணுறதுக்கெலாம் நிச்சயமாக தயாராக இருக்க மாட்டாங்க. அவங்க உள்ளே வராங்கும் போது அவங்களுக்கு நீங்கள் 8 இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்கள் கூடவே இருக்கோம் இவ்வளோ நாளாக.
ஆமா.
ஸோ எங்களுக்கு 6 தொகுதிக்குள்ளே கொடுக்குறது யோசிக்கிறீங்களே நினைப்பாங்க.
ம்.
நீ அந்த கால்குலேஷன் ஒரு பார்லிமெண்ட் எம்பி தொகுதிக்கு 6 தொகுதி போட்டிருந்தா கூட அந்த டேலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் 8 கொடுக்கணும், திருமாவளவன் அவர்களுக்கும் சரி, இடதுசாரிகளும் சரி. ஸோ அந்த இடத்துல இன்னைக்கு தயாராக இல்லை. ஸோ அதனால நிச்சயமாக இடது இதில் சிக்கலாக வரும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நம்பர் ஆஃப் சீட்ஸை கூட பார்க்காம இப்போ அதுதான் வந்து என்டிஏல இப்போ நடந்துட்டு இருக்குது. நம்ம நிச்சயமாக வந்து 20 தொகுதிகள் மிஞ்சி போனால் பாஜக 25 தொகுதிகளுக்கு மேலே பாஜக கேட்காது, போட்டியிடாது. அது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. வெளியில் பேசும்போது எல்லாம் சொல்லுவாங்க, அவங்க 70 தொகுதி கேட்குறாங்க, 2 தொகுதி ஏடிஎம்கேனா ஒரு தொகுதி, அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ம்.
அவங்க ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக மூவ் பண்ணுறாங்க. நமக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு பலம் இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அது மாதிரியான ஒரு கால்குலேஷன் இல்லை. ரொம்ப பிரச்சனையான விஷயம் தான். எல்லாம் மேம்போக்காக பார்க்குறாங்க. இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, பலமாக இருக்குது, பலமாக இருக்குன்னா கிரவுண்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
கிரவுண்டில் எல்லாருமே வளர்ந்துருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுடைய நேர்காணலோட சொல்லியிருக்கேன், வட தமிழ்நாட்டில் congress இருக்கிற இடத்துல எல்லாம் விடுதலை சிறுத்தைகளும் வளர்ந்துருக்கு, திமுக வளர்ந்துருக்குது.
ம்.
3 பேரும் ஈக்குவலாக வளர்ந்து ஒரு இதில் நிற்கும் போது யாரு கொடுப்பீங்க? ஒருத்தர் கொடுத்தா கண்டிப்பாக இன்னொருத்தவங்க வந்து கொஞ்சம் அகேன்ஸ்டாக போவாங்க.
ஆமா. ம்.
இப்போ ஒரு சில இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு சில பகுதிகளில்
ம். ம்.
அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு சில பகுதிகளில் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஷீட் ஷேர் பண்ணுறதுல அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ நீங்கள் சென்னை எடுத்துக்கிங்கன்னா நிச்சயமாக இந்த 3 தொகுதிகள் டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, இந்த 3 தொகுதிகளில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகள் பாஜக போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அவங்க கிளைம் பண்ணுவாங்க நாங்கள் வளர்ந்துருக்கோம் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் அதிமுக விட்டு கொடுக்கும். இதே வேற தொகுதிகளில் அதிமுக ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல வந்து அவங்க பிஜேபி விட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த உங்களுக்குள்ள வந்து ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டில் இருக்கும், உள்ளுக்குள்ள பெரிய போட்டியெல்லாம் கிடையாது. பட் இங்கே அந்த போட்டி இருக்குது. ஸோ அந்த போட்டி இருக்கும்போது திமுக வந்து தலையிட்டு அவங்களா பார்த்து கொடுக்கறது நிறைய இருக்குது.
ம்.
அதனால இங்கே ரொம்ப சிக்கல் வரும் ஆக்சுவலாக. இவங்க அதை வந்து அப்படியேனாலும் அந்த இந்த 2026 2021 தேர்தலையே கம்யூனிஸ்ட்காரங்க சொன்னாங்க, முஸ்லீம் லீக் கட்சியிலோட சொன்னாங்க, அன்றைக்கே எங்களுக்கு போதலை, அரை மனதோட ஒப்புக்கொண்டோம் அப்படிலாம் சொன்னாங்க.
ம்.
ஸோ அதை மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் வர்றது வாய்ப்பு இருக்குது. அவங்களும் என்னதான் பண்ணுவாங்க, அவங்களும் நீங்கள் சொன்ன அஜெண்டாலாம் செஞ்சுட்டாங்க, 10 வருஷமா அவங்க கூட இருக்காங்க, எந்த விதமான தோழமை சுட்டல் கூட கிடையாது. இப்போ இன்னைக்கு வந்து அவங்கள வந்து உங்களுக்கு நிறைய அவங்களுக்கு கேட்குறத விரும்புகிறத கொடுத்து பண்ணுற இடத்துல இருக்கணும். அவங்க இல்லாத போது என்ன பண்ணுவாங்க? அதனால அவங்களுக்கு வந்து சென்ற முறையாவது கொஞ்சம் மனக்கசப்போட இருந்தாங்க. இன்னைக்கு வெளிப்படையாக சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்புலாம் நிறைய இருக்கு.
சரிங்க சார். என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.